ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கண்டா கத்தரிக்காய் தக்காளி எல்லாம் பிடுங்க வாங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம் பிடுங்கிட்டு. இதே தக்காளி செடியை பாருங்கள், தக்காளி காயாக இருக்குது. வேறு செடிக்கு பார்ப்போம். எல்லாத்துலேயும் காயாக இருக்குது. இப்போ வேறங்க வேறு செடியில் இருந்தால் கத்தரிக்காய் பிடிங்கிட்டு போவோம். இதே வெங்காயம் பாருங்க. தக்காளி எல்லா செடியிலையும் காயாக இருக்குது. அதனால் கத்தரிக்காய் மட்டும் பிடிங்கிட்டு போவோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்ணி தண்ணி இது வர கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்தரிக்காய் பிடுங்க போகிறோம். இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்குது கத்தரிக்காய். இந்த சைடு ஒன்று இருக்குது, அதையும் பிடுங்கி போட்டுக்கலாம். இந்த ஒன்று இருக்குது. இது எங்கள் வயல்லே போட்டு நாங்களே பிடுங்கி இது பண்ணுறது. இந்த செடியில் இப்போ அந்த சைடு அந்த பக்கம் போவோம். இந்த செடியில் இருக்கா? இந்த செடியில் இல்லை. இந்த செடியில் குட்டியாக இருக்குது, அதனால் அந்த பக்கம் போவோம். இதாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து பிடுங்கினா இந்த ஒரு நாலு காய் கிடந்துச்சு. இந்த செடியில் சிறுசாக இருக்குது, இந்த கீழே ஒன்று இருக்குது. இந்த இருக்குது பாருங்க, நார்மல் சைஸாக இருக்குது. இதோட இன்னும் பெருசாக வளர்ந்துச்சு முன்னாடி பிடுங்கும்போது. இப்போ அதிகமாக இல்லை. ரொம்ப சரி. இந்தா இருக்குது, இந்தா இருக்குது ஒரு காய். இந்த ஒரு காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதை பிடிங்கிடலாம். இந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தா ஒரு காய் இருக்குது, இதை பிடிங்குவோம். இந்தா பிடிங்கி உள்ளே போட்டுருவோம். இந்த செடிக்கு பார்ப்போம். இந்தா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு காய் இருக்குது. இங்கே ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு காய் கிடந்துச்சு. ரெண்டு காய் இந்த செடியிலேருந்து பிடிங்கியாச்சு. அடுத்த செடிக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியில் இல்லை பிஞ்சாத்தே இருக்குது. இப்போ அடுத்த செடிக்கு போவோம். எந்த செடியில் பார்ப்போம்
இந்த இருக்குடா.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காய் இருக்குது, உள்ளே போட்டுக்கலாம். இந்த ஒரு காய் இருக்குது. மிச்சதெல்லாம் சிறுசாக இருக்குது. இப்போ இந்த செடி போய்க்கலாம்.
ஏ போட்டுட்டேன் போடு.
இதுலேயும் சிறுசாக தான் இருக்குது ரெண்டு. இந்த வாங்க அந்த செடிக்கு போய்க்கலாம்.
இந்த செடியிலையும் இல்லை. வாங்க அப்படியே ஒரு ஒரு செடியாக போவோம். இந்தா இந்தா ஒரு காய் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். இந்த காய் ஃப்ரெண்ட்ஸ், இது கடலை செடி. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டு பிடுங்கிக்கிடுவோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் மட்டும் பிடுங்குவோம். இந்த நெட்டில் ஃபுல்லாக கடலை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த பக்கம் மல்லி. இந்த நெட்டு ஃபுல்லாக மல்லி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அழகாக இருக்குது பூவா. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து இந்த செடிக்கு வந்தாச்சு. இந்த செடியில் பார்ப்போம். எப்படியோ ஒரு ஒரு செடியாக பார்த்துட்டு பிடுங்கிட்டு வீட்டுக்கு போவோம். இதில் சிறுசாகவே கிடக்கு எல்லாத்துலேயுமே. இந்த ஒரு காய் நார்மலாக சிறுசாக இருக்குது. இந்த சைடு பார்ப்போம். இந்த ஒரு காய் பெருசாக கிடக்கு. இதையும் பிடுங்கிக்கிடலாம், இதையும் பிடுங்கிக்கிடலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து வந்து இந்த ஒரு காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பிடுங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஒரு நார்மலான காய் இருக்குது, அதையும் பிடுங்கிக்கலாம். இந்த ஒரு கத்திரிக்காய் கண்டை மட்டும் நாலு காய் கிடஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படியே அடுத்த கண்டுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அந்த செடியில் ஒரு காய் இருந்துச்சு, இப்போ அதையும் பிடுங்கியாச்சு. அடுத்து இந்த செடியிலையும் ஒரு காய் இல்லை, அதையும் பூ பூத்துருக்கு, இதுலேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காய் இருக்குது, இதையும் பண்ணிக்கலாம். இன்னும் ஒன்று குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் வளர விட்டு பிடிங்கிக்கலாம் அடுத்த வாரம் வந்து. இந்த செடியில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அந்த செடிக்கு வந்தாச்சு. இந்த செடியில் இல்லை, இந்த அந்த செடியில் ஒன்று இருக்குது. பாதி காய் வெள்ளைக்காயாக இருக்குது, பாதி காய் கத்தரிப்பு கலராக இருக்குது. அப்படி அந்த செடிக்கு போவோம். இந்த செடியில் ஒன்று இருக்குது, ஆனால் சிறுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெருசாக விட்டு பிடிங்கிடலாம். இந்த செடியிலையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த செடியில் இப்போதான் பூ பூக்குது. இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் அது காயாயிரும். இந்த ஒரு காய் கிடக்கு, அதையும் பிடுங்கிக்கலாம். இதில் ஒரு காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதையும் பிடுங்கிக்கலாம். இந்த பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் போய்க்கலாம். இது வந்து பீக்கங்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மொதல் காய் காய்ச்சிச்சு, இப்போ பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பாருங்கள், பிஞ்சுலாம் நிறையா தெரியும், பூ பூத்துருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த செடியில் பார்ப்போம். இந்த செடியில் இந்த ஒரு காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை பிடுங்கிக்கலாம். பிடுங்கி போட்டுக்கலாம். அப்புறம் அந்த செடிக்கு இந்த செடியில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த செடிக்கு போய்க்கலாம். இந்த செடி இந்த அந்த காயை பிடிங்கிக்கலாம், வெள்ளை கலரில். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டேங்குது? ஆ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த செடியில் ஒரு குட்டியாக இருக்க ஒரு காய், அதையும் பிடிங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் பிடிங்காச்சு. அப்படியே ஒரு அஞ்சு பீக்கங்காய் இருந்துச்சு, ஆறு, அதையும் அப்படியே பிடுங்கி போட்டாச்சு. இந்த அம்பட்டு கத்திரிக்காய் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இவ்வளோ கத்திரிக்காய். இங்கே ஒரே கொள்ளையில் அம்பட்டு கத்திரிக்காய் ஒரு வாளி இருந்துச்சு. அப்படியே பீக்கங்காய் ஒரு ஆறு காய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், எல்லாம் பிடிங்காச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள்லாம் வேண்டாம் கமெண்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு தரேன். நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன சொன்னேன்?
நான் ரெண்டு கையை பார்த்தேன்டா என்னது?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டாமே.